இவளுக்கு மருந்து வாங்கி கொடுத்து அத பால்ல கலந்து உனக்கு கொடுக்க சொன்னது யார் தெரியுமா?
யாரு யாரு மாலதி?
உன் சின்ன மாமனார் மிஸ்டர் நட்ராஜன். இந்த துரோகி செத்து மகதி இருந்திருக்கலாம்க்கா. ஒரு பாவம் அறியாதவ அவ போயிட்டாக்கா.
மாலதி, சரவணா சொல்றது நிஜமா? மாலதி பிளீஸ் சொல்லு, சரவணா சொல்றது உண்மையா?
அவ எப்படி சொல்லுவா? அவ சொல்ல மாட்டா. இதோட விட்டு போலக்கா, அந்த ஆள் கூட சேர்ந்து ஏதோ திட்டம் போடுறாக்கா.
ஏண்டி ஏன் இப்படி இருக்க?
கா, இவ உயிரோடு இருந்தா உன்னை இவ வாழ விட மாட்டாக்கா. இவளை நான் கொன்னுடுறேன், சத்தியமா சொல்றேன். இவ சாவு என் கையில தான்.
சரவணா, உனக்கு யார் சொன்னது? நீ சொல்றது உண்மையா?
நான் நேர்லயே பார்த்தேன்க்கா. அந்த ஆளும் இவளும் பேசிக்கிறத நான் என் காதால கேட்டேன். கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம எப்படி நிக்கிறான்னு பாரு.
மாலதி, நான் சொல்றத கேளு. நடராஜனை பத்தி உனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கவும் முடியாது. வளர்த்து ஆளாக்குன அண்ணன் குடும்பத்துக்கே துரோகம் பண்றாரு. ரொம்ப தப்பான ஆளு, மனசாட்சியே இல்லாத மனுஷன். கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு நடராஜன் ஒரு தப்பான ஆளு.
சந்தோஷ் திருந்தின பிறகும் சகுந்தலாவை தேடி கண்டுபிடிச்சு பணம் கொடுத்து இப்போ சந்தோஷ் கூட தப்பான உறவு இருக்குன்னு சொல்ல வச்சதே அந்த நடராஜன் தான்.
என்னக்கா சொல்ற? நடராஜனா? நிஜமா தான் சொல்றியா?
சிதம்பரம் மாமாக்கு செகண்ட் அட்டாக் ஆகி இப்ப ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இந்த விஷயத்த சொன்னா மாமா தாங்க மாட்டாரு. அது நடராஜனுக்கும் தெரியும். உண்மைய சொன்னா உங்க அப்பா செத்துடுவாருன்னு சொல்லிதான் சந்தோஷ யார்கிட்டயும் சொல்ல விடாம நடராஜன் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. எல்லாமே எனக்கு தெரியும்னு நடராஜனுக்கு இன்னும் தெரியாது. சொந்த குடும்பத்துக்கே துரோகம் பண்ற துரோகி தான் அந்த நடராஜன். மாலதி, நடராஜன் ரொம்ப தப்பான ஆளு, ரொம்ப தப்பான ஆளு.
அக்கா, இப்ப அந்த ஆள் எங்கக்கா இருக்கான்?
என்ன பண்ண போற? எது பண்ணாலும் அது மாமாவோட உயிருக்கே ஆபத்தாயிடும். சிதம்பரம் மாமா நடராஜனை தன் தம்பியா நினைக்கல, வளர்த்த மகனாதான் பாக்குறாரு சரவணா.
அதுக்காக அவனை விட்டுற முடியுமா? அவனை அடிச்சு போனோமா கூவத்துல மிதக்க வேணும்க்கா. இப்ப அவன் ஆபீஸ்ல இருப்பானா?
உனக்கே இவ்ளோ கோவம் வருதே, சந்தோஷ்க்கு எப்படி இருக்கும்? சிதம்பரம் மாமா இருக்கிற நிலைமையில கண்டிப்பா அவரால இதை தாங்கிக்க முடியாது. நீ அவசரப்படாத, ரொம்ப தப்பாயிடும். இது ஏன் வீட்டு பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன். மாலதி, நடராஜன் நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்ல. அவர் உனக்கு ஏதோ ஆசை காட்டி யூஸ் பண்ணி என்னையும் அந்த குடும்பத்தையும் அழிக்க நினைக்கிறாரு. நடராஜன் பேச்சு கேட்டு நீ தப்பு பண்ணாத மாலதி. வேண்டாம் மாலதி, பிளீஸ் பிளீஸ் மாலதி. சரவணா, அழைச்சிட்டு போ.
வாடி.
மாலதி, நீ ஏன் மாலதி இப்படி இருக்க? நான் உன் அக்கா மாலதி, உன் கூட பிறந்தவ. சந்தோஷ் பொண்டாட்டியா, பணக்கார வீட்டு மருமகளா நான் மனசால எப்பவுமே நினைச்சதில்ல. நான் எப்பவுமே தண்டபாணி மகதான். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என் ஹஸ்பண்ட் ஆபீஸ்ல பாக்குற வேலைக்கு சம்பளம் வாங்கி அந்த சம்பளத்துல உங்களை படிக்க வச்சேன். ஏண்டி ஏன் எனக்கு போய் இப்படி எல்லாம்?
மனசு வலிக்குதுடா. இத நீ என்கிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
அக்கா அழாதக்கா, ப்ளீஸ்க்கா அழாதக்கா.
அழைச்சிட்டு போயிடு சரவணா, போ.
டேய் சரவணா, பாரதி என்னடா சொன்னா? அழுதாளா? இந்த குடியை கெடுத்தவ மூஞ்சில காரி துப்புனாளா? மனசு உடைஞ்சு போயிட்டாளாடா.
எவன் பேச்சையோ கேட்டுக்கிட்டு கூட பிறந்தவளே இப்படி பண்ணா அவ என்னதான் பண்ணுவா? இந்த கெட்ட புத்தி அவளுக்கு எங்கிருந்துதான் வந்ததோ?
இவளை மட்டும் தனியாவா வளர்த்தோம்? பாரதி தின்ன அதே சோத்தை தின்னு தானே இவளும் வளர்ந்தா. எங்கேருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டானே தெரியலையே. சரவணா சொல்லுடா, பாரதி என்னடா சொன்னா? இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன்னு சொன்னாளா?
அம்மா, அக்கா அப்படிலாம் சொல்லுவாங்களாம்மா? இல்லம்மா, விவகாரம் நாம நினைக்கிற மாதிரி இல்ல. அந்த கண்ணாடிக்காரன் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஆகாத காரியம்லாம் செஞ்சிருக்காம்மா.
என்னடா சொல்ற?
ரத்தம் கொதிக்குதுமா. சகுந்தலா விஷயத்துல சந்தோஷ் மாமா கேவலமானவர்னு நாம எவ்வளவு மோசமா பேசணும். ஆனா அது எல்லாமே பொய்மா. சகுந்தலா வச்சு அந்த நடராஜ போட்ட Drama தான் அது.
டிராமாவா? என்னடா சொல்ற?
ஆமாப்பா, சகுந்தலா மாமா கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கற மாதிரி நடிச்சு Drama போட்டதானே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அது அந்த நாயுடு போட்ட பிளான் தானே நம்ம நினைச்சோம். இல்லப்பா, அந்த சகுந்தலா நாயுடு இவங்க ரெண்டு பேரையும் வச்சு அந்த நடராஜ போட்ட பிளான் பா அது.
சந்தோஷ் மாமா இதுல சிக்க வச்சு எப்படியாவது அக்காவை பிரிச்சிடணும்னு அவன் பிளான் பண்ணிருக்கான்ப்பா.
ஐயோ, அப்போ மாப்பிள்ளை இதெல்லாம் பண்ணலையா?
இல்லம்மா, அவர் பண்ணல. சந்தோஷ் மாமா ரொம்ப நல்லவர்மா, அவர் எதுவுமே பண்ணல. அந்த நடராஜன் தான் அவர் மேல சந்தேகம் வர மாதிரி Drama பண்ணிருக்கான்.
இதையே என் பொண்ணு சொன்னப்போ நம்ம யாரும் நம்பலையேடா. மாப்பிள்ளைய என்னெல்லாம் சொல்லி அவமானப்படுத்தணும்.
சரவணா, நினைக்கவே நடுக்கமா இருக்கேப்பா. நடராஜன் தானே அத?
ஆமாப்பா, அக்கா தெளிவா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. இப்பவும் அந்த விஷயத்த வெளியில சொல்ல முடியாம அக்கா தவிச்சிட்டு இருக்காங்கப்பா. விஷயம் பெரியவர் காதுக்கு போனா தாங்க மாட்டாரு. அவர் ஹார்ட் இருக்கிற நிலைமையில விஷயம் தெரிஞ்சா உயிரை விட்டுருவாருப்பா. அந்த ஆள் பண்ண துரோகம் தெரிஞ்சும் அவனை வீட்டை விட்டு விரட்ட முடியாம அக்கா கஷ்டப்படுறாங்கப்பா.
இவ்வளவு விஷயம் நடந்திருக்காடா?
என்னால தாங்க முடியலப்பா. சந்தோஷ் மாமா உண்மையிலேயே ரொம்ப நல்லவர்ப்பா. அவரு போய் கேவலமா பேசி ச்சே, எல்லாமே அந்த நடராஜ பண்ணதுன்னு தெரியறப்ப அவனை அடிச்சு கொள்ளுன்னு ஆத்திரமா இருக்குப்பா. அக்கா இந்த விஷயத்துல நீ எதுவும் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன்னு என் கையை கட்டி போட்டுருச்சுப்பா.
ஐயோ, இதெல்லாம் தெரியாம நான் மாப்பிள்ளை எவ்வளவு தப்பா பேசிட்டேன்.
நில்லுடா, எங்கடா வந்த?
சொன்ன கேளுடா டேய், டேய் சரவணா, சொன்ன கேளுடா.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. உன்னை விடுங்கப்பா, இவன் அடிச்சு இவனை சாவடிச்சாதான் என் மனசு ஆறும்.
டேய் முட்டாள்தனம் பண்ணாதடா டேய். டேய் சொன்ன கேளுடா டேய். டேய் சரவணா, சொன்ன கேளுடா டேய்.
ஏய் விடுங்கப்பா,
கட்டை கீழே போடுறா டேய், போடுறா டேய், புடுறா டேய், விடுறா விடுறா விடுறா.
ஐயோ தடுக்காதீங்கப்பா, இவனை அடிச்சு கொண்டுடுறேன்ப்பா. போடா, என்ன விடுங்கப்பா, அவனை போக சொல்லுங்க, இல்லைன்னா நான் அவனை கொன்னுருவேன்.
தயவு செஞ்சு போயிடுங்க. இதுக்கு மேல நீங்க இங்க இருந்தீங்கன்னா என் பையன் கொலகாரனாவே ஆயிடுவான். போயிடுங்க. இனிமே இந்த வீட்டு படி மிதிக்காதீங்க. போயிடுங்க, தயவு செஞ்சு போயிடுங்க. தப்பு பண்ணிட்டேன்டா, நான் தப்பு பண்ணிட்டேன். குத்தம் செய்யாத மனுஷனை நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். மாப்பிள்ளை மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும், அந்த மனசை புரிஞ்சுக்காம நான் எவ்வளவு காயப்படுத்திட்டேன். ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்டா சரவணா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்டா.
நானும் தான்ப்பா, நான் ஒரு முட்டாள்ப்பா. அவசரப்பட்டு சந்தோஷ் மாமாவை அடிக்கலாம் போயிட்டேன். ஒரு தடவை அவர் சட்டையை கூட பிடிச்சிட்டேன். இதுக்குதான் எல்லா விஷயத்திலையும் பாரதி அக்கா சொல்றத அப்படியே கேட்கணும்ன்றது. அப்பவே பாரதி அக்கா படிச்சு படிச்சு சொல்லிச்சே, அவர் நல்லவரு நல்லவருன்னு. நாம யாராவது கேட்டோமா?
டேய் சரவணா, இப்படி எல்லாரையும் நம்ப வச்சு அந்த ஆள் கழுத்து அறுத்துட்டானேடா. நல்லவன் மாதிரி நம்ம வீட்டுக்கு சமாதானம் எல்லாம் பேச வந்தானேடா.
எல்லாமே டிராமாமா. ரெண்டு பக்கமும் Drama போட்டு எல்லாரையும் பைத்தியக்காரங்களாக்கி இருக்கான் அந்த ஆளு.
என்னடா செய்யறது? இந்த லட்சணத்துல நம்ம மாலத்தை வேற கூப்பிட்டு பேசிருக்கானேடா. எதுக்காக கூப்பிட்டான், என்ன பேசினான்னு ஏதாவது சொன்னாளாடா?
யாரு இவளா சொல்லுவாளா? அப்படியே அழுத்தமா வாய மூடிட்டு இருக்காமா. ஏதோ திட்டத்தோட தான் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா என்ன விஷயம் தாமா தெரியல. இந்த சனியனும் அவனுக்கு தோண போகுது. எதுக்கு அவனுக்கு போய் வக்காலத்து வாங்குறான்னு தெரியலம்மா. பேசாம திங்கிற சொத்துல விஷத்தை வச்சு இவளை கொன்னுருமா, நம்ம பிரச்சனை தீந்துரும்.
சரவணா, பெத்த பாசண்டா, அவளை அடிக்க கூட மனசு வர மாட்டேங்குது. ஆனா இவ என்னடான்னா கூட பிறந்தவளுக்கும் பிறந்த வீட்டுக்குமே துரோகம் பண்றாளேடா. என்னத்தடா சொல்றது?
மா, ஒண்ணு மட்டும் நிச்சயம், இவளால அக்காவுக்கு இதுக்கு மேல இடைஞ்சல் வந்ததுன்னு வை, அந்த கண்ணாடிக்காரனையும் இவளையும் கொன்னுட்டு நான் பாட்டுக்கு ஜெயிலுக்கு போயிருவோமா? நான் விளையாட்டுக்கு சொல்லாமா, சத்தியமா சொல்றேன். உன் பொண்ணுகிட்ட சொல்லி வை.
டேய் டேய், நீ பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சு வச்சிடாதடா. எங்க டேய் அப்பா எங்கடா? டேய் இவர் எங்கடா போனாரு?
இங்க தானமா இருந்தாரு. சரிவா வெளியே போய் பார்க்கலாம். அப்பா அப்பா அப்பா, அம்மா, அப்பாவோட சைக்கிளை காணோம்.
டேய் என்னடா இது, நாம இந்த விஷயத்த பேசிட்டு இருக்கப்போ சைக்கிள் எடுத்துட்டு எங்கடா போயிட்டாரு?
ஷோ, இவர் பாட்டுக்கு அந்த வீட்டுக்கு போய் ஏதோ பேசி வைக்க போறாருமா. சிதம்பரம் சாருக்கு வேற உடம்பு சரியில்லை, அவர் காதுக்கு எதுவும் போக கூடாது அக்கா வேற சொல்லியிருக்காங்கம்மா.
என்னடா இவரு? டேய் ஏற்கனவே இவர் கோவக்காரரு, பத்தாவதுக்கு பிபி வேற, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளறி வைக்க போறாரா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏற்கனவே அவசரப்பட்டு அவசரப்பட்டு அக்காவோட வாழ்க்கைக்கு நாம இடைஞ்சல் தான் பண்ணிருக்கோம்.
ஐயோ
இன்னுமாமா அப்பா திருந்தல, இப்ப என்னமா பண்றது?
என்ன பண்றதுன்னு தெரியலேடா. டேய் அவருக்கு ஒரு போனை போடுறா. என்னடா?
இருமா, ரிங்கு போதுமா, எடுக்க மாட்டேங்கிறாருமா.
டேய் டேய் இன்னொரு தடவை போட்டு பாருடா.
எடுக்க மாட்டேங்கிறாருமா.
ஐயோ
ஐயோ, இவர் ஆத்திரத்துல ஏதோ உளறி வச்சு வேற மாதிரி பிரச்சனை ஆயிட போதுமா. என்னம்மா அது?
என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி மைண்டு ஃப்ரெஷ்ஷாக தெளிவாக கிளியராக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கும், டென்ஷனாக இருப்பேன், கோவம் வரும். இப்போ அது எதுவுமே இல்லை. ஏன்னா உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டேன்ல, அதனால ஒரு மாதிரி ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன் போல இருக்குது. அது மட்டும் இல்லை, நேற்று மாத்திரையே போடாமல் தூங்கினேன்ல, அதனால கூட இருக்கலாம். எப்படியோ ஒரு வழியாக. பாரதி, பாரதி என்னாச்சு?
ஒன்னும் இல்ல சந்தோஷ், விடுங்க.
இல்லையே, ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருக்க.
இல்ல, நீங்க இருக்கிற மூட்ல இது உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்.
என்னது அது? இது பாரு, நீ என்ன சொல்லியிருக்க? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எதுவும் மறைக்கக்கூடாது, எதாக இருந்தாலும் ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கல. நான் உன்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணல, அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லணும். சொல்லு. நட்ராஜ் ஏதாவது உன்னை ட்ரபிள் பண்ணானா?
பயமா இருக்கு சந்தோஷ்.
பயமா? என்னாச்சு உனக்கு? அவன் என்ன பண்ணாவன்?
இது புதுசா பண்ணதில்ல சந்தோஷ், பழசுதான். ஆனா இப்பதான் எனக்கு தெரிய வந்தது.
என்ன விஷயம்?
அவரோட டார்கெட் நீங்க மட்டும்தானே நான் இவ்ளோ நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது தப்பு. அவர் நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் புல்லு பூண்டு இல்லாம சுத்தமா அழிக்கணும்னு நினைக்கிறாரு.
என்ன நடந்துச்சுன்னு அதை சொல்லு.
இறக்கமே இல்லாம செயல்படுறாரு சந்தோஷ். பச்சை குழந்தை, கர்ப்பமா இருக்கிற பொண்ணு, யார பத்தியும் யோசிக்காம மிருக மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு சந்தோஷ். பெரியவங்கள்ல இருந்து இனிமே பொறக்க போற பச்சை குழந்தை வரைக்கும் எல்லாரையுமே ஒட்டு மொத்தமா அழிச்சிடணும், யாரையுமே விட்டு வைக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு சந்தோஷ்.
எனக்கு பயமா இருக்கு. அவர் பண்ணதெல்லாம் ஒவ்வொன்னா தெரிய வரும்போது அவரு எவ்வளவு பெரிய கிரிமினல்னு புரியுது. அவரு சாதாரணமான ஆள் இல்ல, பயங்கரமான கிரிமினல். அவரை எதிர்த்து நம்மளால என்ன பண்ணிட முடியும்னு எனக்கு பயமா இருக்கு.
நான் இருக்கேன்ல, நான் உன் பக்கத்தில் இருக்கேன்ல. அவன் எவனா இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதை பற்றிலாம் நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. I am there for you. ஆனால் நீ என்ன நடந்துச்சுன்னு மட்டும் எனக்கு தயவு செய்து சொல்லு.
பயமா இருக்கு சந்தோஷ், ரொம்ப பயமா இருக்கு.
ஏ, இப்போ நீ என்னன்னு சொல்ல போறியா இல்லையா?
இதை உங்ககிட்ட சொல்றதா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இது உங்களுக்கு கட்டாயமா தெரிஞ்சுதான் ஆகணும்.
அப்பனா சொல்லு,
நான் சொல்றத கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம கேளுங்களேன்.
நீ சொல்லு.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சகுந்தலா விஷயத்துல நான் கோச்சிட்டு போய் எங்க அம்மா வீட்டுல இருந்த நேரம். அப்போ மாலதி எனக்கு அபார்ஷன் மாத்திரைய பால்ல கலக்கி கொடுக்க பார்த்தா, ஞாபகம் இருக்கா?
நல்லாவே இருக்கு, மறக்க முடியுமா அதை?
அன்னைக்கு மட்டும் அம்மா அதை கவனிச்சு பாலை தட்டி விடாட்டி அப்பவே அந்த கரு கலைஞ்சிருக்கும். விஷயம் தெரிஞ்சு எங்க அம்மா அவளை அடிச்சு விசாரிச்சப்போ சந்தோஷ் மாமா மாதிரி ஒரு பொம்பளை பொறுக்கியோட குழந்தை எங்க அக்கா வயத்துல வளர்றத நான் விரும்பலன்னு சொன்னா. அன்னைக்கு இருந்த நிலைமையில என்ன தவிர எல்லாருக்கும் அது நியாயமா பட்டுச்சு. மன்னிச்சு விட்டுட்டு இதுக்கு மேல நான் அங்க இருந்தா எனக்கும் என் குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி, இது எல்லாமே ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டியே, இதுக்கு என்ன இப்போ?
ஒரு பெரிய உண்மையே எனக்கு இப்பதான் தெரிஞ்சது சந்தோஷ்.
என்ன உண்மை?
மாலதிய பிரெயின் வாஷ் பண்ணி அந்த மாத்திரைய பால்ல கலக்கி கொடுக்க சொன்னது வேற யாரும் இல்ல சந்தோஷ், அந்த நடராஜன் தான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.